கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பயிர் காட்டும் புயலானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டின் உறைவானும் விடை காட்டும் கொடியானே வெண்காட்டின் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.